கைஸ், இன்னைக்கு நாங்கள் வந்திக்கிற இடம் எங்கன்னு கேட்டால் ஓல்ட் தோஹா போர்ட். அதில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிக்கிறோம், க்ரூஸ் ஷிப் ஒன்று வந்து சம்மந்தமாக. இது ரோபோ டெக்ஸி. கத்தாரில் ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க ரோபோ டெக்ஸி. டிரைவர் இல்லாமல் அவங்களுக்கு அப்ளிகேஷன்லேயே புக் பண்ணி அவங்களுக்கு தேவையான இடங்களுக்கு போய் கொள்ளிலும். ஐட வீடியோஸை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அது. மினிஸ்ட்ரி ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டால் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க ரோபோ டெக்ஸி. இது அவைலபிளாக எல்லா இடங்கள்லையும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல தான் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா ஃபெஸ்ட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் தோஹா ஓல்ட் போர்ட்டும் ஒரு இடம். ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த எக்ஸ்பெரிமெண்டலை விரும்புறீங்கன்னா கட்டாயம் ஓல்ட் தோஹா போர்ட்டுக்கு வாங்க. அஹ் வந்து என்ன செய்யுங்கன்னா கருவா டெக்ஸ் டெக்ஸி அப்ளிகேஷன் இருக்குது. அதை புக் பண்ணி உங்களுக்கு அஹ் உங்களுக்கு வேண்டிய இடங்களுக்கு போய்க்கொள்ளிலும். ஐட வியூஸ் தான் இது. அஹ் பார்த்துக்கொள்ளுங்க நல்லா.